ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். உம்முடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணம் என்று யோபு எட்டு ஏழிலே பேசுகிறார். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்தம் அதுதான். இந்த வருடத்தை நாம் தொடங்கியிருக்கலாம். உங்கள் வியாபாரம் ஒரு சாதாரண தொடக்கமாக இருக்கலாம். துவக்கம் என்பது சொல்லும்போது உங்களுடைய துவக்கம் அற்பம், ஆரம்பம் ஒரு அற்பம் தான். எப்பொழுதுமே ஒரு வேலை கிடைக்குது என்றால் அதில் உடனே உனக்கு பெரிய உயர்வு, பெரிய மேனேஜர் ஆகிட முடியாது. ஒரு தொழிலாளியாக இருந்து நீ உடனே த முதலாளியாக முடியாது. சில வாக்குத்தத்தங்கள் இருக்கும், ஆனால் உடனே நிறைவேறிடாது. ஆரம்பம் அற்பம்தான். அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ணலாம் என்று தான் சொல்லுகிறார். உங்களுடைய தொடக்கம் வந்து சாதாரண தொடக்கமாக தான் இருக்கும். நான் ஊழியத்தை தொடங்குகிற போது தெரு பிரசங்கியாராகத்தான் தொடங்கினேன். ஆனால் ஆண்டவர் என்னை பிளாட்ஃபார்மில் நிற்க வைத்தார், மீடியாவில் நிற்க வைத்தார், பல ஃபுல்பிட்டில் நான் நிற்க கிருபை செய்தார். அவருக்கே மகிமை. ஆனால் ஆரம்பத்தை நம்ம ஒரு நாளும் அசட்டை பண்ணவே கூடாது. அது வந்து ஸ்மால் தான் சொல்கிறார் ஆண்டவர். ஆனால் முடிவு சம்பூர்ணம். ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் முடிவு நல்லது என்று சொல்கிறார். சிலர் வந்து ஆரம்பம் நல்லா இருக்கும், ஆனால் முடிவில் ஒன்றுமில்லாமல் போய்விடுவார்கள். ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல் போகிறவர்களும் உண்டு. ஆனால் முடிவு சம்பூர்ணம் என்று சொல்லுகிறார். சம்பூர்ணம் என்றால் நிறைவு, பரிபூர்ணம், பரிபூர்ண நன்மை என்று ஒரு சில டிரான்ஸ்லேஷன் சொல்லுகிறது. ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். கர்த்தரே துவக்கமாக முடிவாக இருக்கிறார். விசுவாசத்தை தொடங்கினவரும் அவர்தான், முடிக்கிறவரும் அவர்தான். ஆரம்பத்திலே நிறைய பேர் நல்ல விசுவாசத்தோடு இருக்கிறவர்கள் உண்டு. எபிரேயர் மூணு பதினாலிலே இதை சொல்லுகிறார். ஆரம்பத்திலே கொண்டிருந்த விசுவாசத்தை முடிவு பரியந்தம் கை கொண்டிருப்போம் என்றார். கிறிஸ்துவின் பங்காய் நாம் இருப்போம் என்று சொல்லுகிறார். சிலர் ஆரம்பம் நல்லா இருக்கும், ஆனால் முடிவு கேடு நிறைந்த முடிவாகி விடுகிறது. சிலருக்கு எல்லாவற்றையும் போய்விடுகிறது. காரணம் என்ன?
ஆரம்பத்தில் இருந்த அந்த காரியங்கள் அப்படியே போக போக ஆண்டவர் டெஸ்ட் பண்ணுவார். உடனே ஆசீர்வாதத்தை கொடுத்து விட மாட்டார். உடனே நமக்கு அற்புதம் செய்து விட மாட்டார். உடனே வியாபாரம் பெருகி விடாது, உடனே வளர்ந்து விடாது. நம்முடைய உண்மையை அவர் பார்ப்பார், விசுவாசத்தை அவர் டெஸ்ட் பண்ணுவார். அதன் பிறகுதான் ஆசீர்வதிப்பார். ஆனால் அந்த ஆரம்பத்தை வந்து ஒரு நாளும் அசட்டை பண்ணக்கூடாது. சில நேரங்க கர்த்தர் ஒரு சில ஆரம்பத்தை உங்களுக்கு ஆரம்பிக்க வைப்பார். Beginning beginning is important. உதாரணத்திற்கு நான் சொல்லுகிறேன், சில வண்டிங்க செகண்ட் ஹேண்ட் வண்டி கூட இருக்கும். சில வண்டிங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு லேட் ஆகும், மக்கார் பண்ணும். ஆனால் அது ஸ்டார்ட் பண்ணால் நல்லா ஓடும் சில ஸ்டா வண்டிங்கள்லாம். அது போல தான் இன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கையில் தடுமாற்றங்கள், விசுவாச தடுமாற்றங்கள். விசுவாசத்தில் ஸ்டெடியாக இருக்கணும், ஆண்டவருடைய காரியத்தில் ஸ்டெடியாக இருக்கணும். ஊழியத்திலும் கூட நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஊழியத்தில் வந்து ஆயிரக்கணக்கில் ஜனங்க வருவாங்க, சபைக்கு வருவாங்க அப்படின்னு தான் சர்ச்சு நிறைய பேர் தொடங்குறாங்க. கூட்டமே இருக்காது ஆரம்பத்தில். ஆனால் நம்ம வந்து உண்மையாக வேலை செய்யணும், ஊழியம் பண்ணணும், நிறைய பேருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும், இயேசுவை பற்றி சொல்லணும், நிறைய விதைகள் விதைக்கணும், உண்மையாக இருக்கணும், பாடுபடணும், உபத்திரப்படணும். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் கனம் வரும். அப்படிப்பட்டவங்கள தான் பரிபூர்ணம். துவக்கம் வந்து அற்பம் தான். உடனே வாக்குத்தத்தம் கிடைச்சிடாது உங்களுக்கு, உடனே அற்புதம் நடந்தாது. ஆண்டவர் எல்லாத்தையும் பார்ப்பார், உங்கள் விசுவாசத்தை பார்ப்பார், நீங்கள் எப்படி உத்தமமாக இருக்கிறீங்க பார்ப்பார். ஆபிரகாமை பார்த்து சொன்னார், நீ உத்தமமாக நட தான் சொன்னார். துவக்கம் அற்பம்தான். அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ணலாம் என்று கேட்கிறார். யார் அசட்டை பண்ணலாம்? இந்த நாள் கூட உங்களுக்கு அற்பமாக இருக்கிற ஆரம்பம் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் அமையும். அது நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரட்சிப்பின் வாழ்க்கை, உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட ஊழியங்கள், ஒரு அது துவக்கம் கர்த்தர் தான் துவங்கி வைக்கிறார். உங்களுக்குன்னு கொடுத்திருக்கிற பிஸ்னஸ் அவர் தான் துவங்கி வைக்கிறார். அவரே துவக்கம் முடிவாக இருக்கிறார். அவரை நம்புங்க, விசுவாசிங்க, பாத்திரவானா இருங்க, பாத்திரவான்களாய் வாழுங்க. ஆண்டவர் கண்டிப்பாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.